அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்மளுடைய வீடியோ பதிவில் மார்கழி மாத 5வது நாள் விசேஷ பூஜைகளை பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி 5வது நாளில் நான் துளசி மாட பூஜையை பற்றி காமிச்சிருந்தேன். ஒவ்வொரு நாளும் தினந்தோறும் நிலைவாசல் பூஜை, தெரு வேலைகளையே காமிக்கும்போது உங்களுக்குமே அது போர் அடிக்கும். அதனால் நான் பண்ணக்கூடிய ஒவ்வொரு பூஜை வேலைகளையுமே உங்களோட ஷேர் பண்ணணும் அப்படின்றதுனால வெள்ளிக்கிழமை நம்ம எல்லாரோட வீட்லேயும் துளசி மாட பூஜையும் செய்வோம். இந்த துளசி மாட பூஜையை பற்றின ஒரு பதிவை தான் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்த துளசி மாட பூஜையில் எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களையும் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோவும் உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். வாங்க இப்போ வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மார்கழி மாதத்தோடைய 5வது நாள். நான் காலையில் எப்போவும் போல் இந்த 5வது நாளும் தொடர்ந்து பிரம்ம முகூர்த்த விளக்கை ஏற்றியாச்சு. தினமும் அதையே காமிக்கும்போது உங்களுக்குமே எப்போ பார்த்தாலும் இதே பார்க்குறோமே அப்படின்னு தோணக்கூடாது அப்படின்றதுனால இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நான் ஏற்றிருந்த விளக்கை பற்றியெல்லாம் காமிக்கல. அது மட்டுமே காரணம் இல்லை. இன்னொரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரீட் லைட்டும் எரியல. அதனால் நான் வீடியோ எடுத்தாலும் அது கரெக்டாக காமிக்கல, அந்த ஸ்ட்ரீட் லைட் இல்லாத தொட்டு. எனக்கு ஒரு ஃபெசிலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஸ்ட்ரீட் லைட் கரெக்டாக என்னோடய வீட்டுக்கு நேராகவே இருக்கும். என் வீட்டுக்கிட்டேயே தான் போட்டிருப்பாங்க. அதனால் அது எனக்கு வீடியோ எடுக்கும்போது நல்லாவே உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி அந்த ஸ்ட்ரீட் லைட்டு ஒர்க் ஆகலை. அதனால் பார்த்திங்கன்னா என்னால் இன்றைக்கி போட்டிருந்த கோல வீடியோ அது எல்லாத்தையும் என்னால் எடுக்க முடியல. அதனால் இந்த மாதிரி நம்ம துளசி மாட பூஜையை காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் துளசி மாட பூஜையை காமிச்சிருந்தேன். இதில் சில விஷயங்களும் எனக்கு தெரிஞ்சதையும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுக்கும் இது எனக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பமாக இருக்கும் அப்படின்றதுனால மார்கழி மாதத்துடைய 5வது நாள் துளசி மாட வழிபாடை பற்றின ஒரு பதிவு கொடுத்துருக்கேன். இப்போது காலையிலேயே பார்த்திங்கன்னா நான் பிரம்ம முகூர்த்த விளக்கை ஏற்றிட்டேன். இப்போது டைம் பார்த்திங்கன்னா ஒரு 6:45க்கு மேலே தான் ஆயிடுச்சு. பசங்களுக்கெல்லாம் டிஃபனு லஞ்செல்லாம் பேக் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா துளசி மாடை பூஜையை ஸ்டார்ட் பண்ணேன். அதனால எனக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. 8 மணிக்குள்ளே நம்ம பூஜையை பண்ணுறதுன்றது ரொம்ப சிறப்பானது. அதனால் சரி டைம் இருக்குது பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 6:45க்கு மேலே தான் என்னுடைய வேலைகளை நான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். முதல்ல துளசி மாடத்தை எல்லாம் சுத்தப்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு துளசி மாடத்தை நல்லா தண்ணி போட்டு கழுவி எடுத்துக்கிட்டேன். கழுவிட்டு துளசி செடிங்க எல்லாத்துக்குமே நல்லா தண்ணியெல்லாம் தெளித்து விட்டு, நான் 2 பக்கமும் 2 குதிரைகளை வச்சுருப்பேன். இவங்களையும் பார்த்திங்கன்னா வார வாரம் நல்லா கழுவிட்டு அவங்களுக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிறதுன்றது என்னுடைய வழக்கம். இந்த இடத்துல நிறைய மணி பிளான்ட்லாம் முளைச்சி வந்திருக்கு. இது எல்லாத்தையுமே கூட நான் க்ளீன் பண்ணணும். இந்த மழை பெஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மணி பிளான்ட் நிறையவே வளர்ந்துருச்சு. ஒரு டைம் வந்து மணி பிளான்ட் வளருமான்ட்டு இருந்து இப்போது மணி பிளான்ட்டை ஏகப்பட்டது வளருது. அந்த அளவுக்கு நல்லா செழிப்பாக வளர்ந்துட்டுருக்கு. அது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். இது ரொம்ப அளவு கடந்து வளர்ந்துட்டாலும் அந்த இடத்துல பூச்சிங்க ஏதாவது இருந்தால் நம்மளுக்கு தெரியாது. அதனால் அது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி திருப்பியுமே வந்து இந்த துளசி மாடத்தை வச்சுருக்கிற இடத்த வந்து நான் கொஞ்சம் மாற்றி அமைக்கணும் அப்படின்னு ஒரு பிளான் வச்சுருக்கேன். கண்டிப்பாக அது அந்த வேலைகளை செய்யும்போதையும் அந்த பதிவையும் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா துளசி மாடத்தை எல்லாத்தையும் கழுவி சுத்தப்படுத்தின பிறகு துளசி மாடத்துக்கு நல்ல மஞ்சள் எல்லாம் தேய்ச்சி விட்டுட்டு குங்குமத்தை வச்சுக்கிட்டேன். இப்போ துளசி மாடம் அப்படின்றது வந்து நிறைய பேர் வந்து இப்போ செய்கிறோம். இப்போ முன்னோர் காலத்துலலாம் பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து துளசி மாட வழிபாடு அப்படின்றது வந்து கட்டாயமாக வச்சுருந்தாங்க. அதாவது அதிகாலையில் எழுந்ததுமே முதல் வேலையாக என்ன செய்வாங்க, அவங்க ஃப்ரெஷ்ஷப் ஆனதுக்கு அப்புறமா வந்து வாசல் தெளித்து சாணம் வச்சு வாசல் தெளிப்பாங்க. சாணம் போட்டு வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு அடுத்ததாக வந்து நிலைவாசல் பூஜை, துளசி மாட பூஜை இதை வந்து ரெகுலராக வந்து செஞ்சிட்டு இருந்தாங்க. இந்த துளசி மாட வழிபாடுன்றது வந்து சமீப காலத்தில் வந்து செய்யும் நிறைய பேர் வந்து அதை பண்ணுறது கிடையாது. இப்போ ஒரு சிலர் வந்து அதை திருப்பணமாக வந்து செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. ஒவ்வொருத்தருடைய வீட்லேயும் துளசி மாடம் அப்படின்றது வந்து கட்டாயம் இருக்க வேண்டியது. இது வந்து சயின்டிஃபிக்காகவும் நல்ல விஷயம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆன்மீக தொடர்பாகவும் இது வந்து ரொம்ப நல்ல ஒரு செடி. அதனால் இது வந்து ஒவ்வொருத்தருடைய வீட்லேயும் இருக்கிறது அப்படின்றது வந்து ஒரு நேர்மறை ஆற்றலை வந்து அதிகரிக்கக்கூடிய விஷயமாக தான் நான் இதை பார்க்குறேன். இப்போ பார்த்திங்கன்னா துளசி மாடத்தை நம்ம முறையாக எப்படி வந்து பிரதிஷ்டை பண்ணணும் அப்படின்றது வந்து ஒரு நியதி இருக்குது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் முதல்ல இப்போ துளசி மாடம் வைக்கலை, இல்லை இனிமேல் ஒரு துளசி மாடம் வைக்கிறதா இருக்கீங்க அப்படின்னா துளசி மாடத்தை வைக்கிறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. புதுசாக வைக்கிறவங்களுக்கு இது கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னென்னா, துளசி மாடம் வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம நவதானியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. இது எல்லாருக்குமே தெரியும். நவதானியம் எங்கே கிடைக்கும் அப்படின்னா பூஜை ஸ்டோர்ஸ்லேயும் கிடைக்கும், பலசரக்கு கடைகள்லேயும் கிடைக்கும். அந்த இடத்துல நவதானியம் கேட்டிங்கன்னா உங்களுக்கு தருவாங்க. அந்த நவதானியத்தை நம்ம எந்த இடத்துல வந்து துளசி மாடத்தை அமைக்க போகிறோமோ அந்த இடத்துல நவதானியத்தை அந்த இடத்த முதல்ல க்ளீன் பண்ணிடணும். க்ளீன் பண்ணி முடித்ததுக்கு அப்புறமா நவதானியத்தை அந்த இடத்துல வச்சுருங்க. அதுக்கடுத்து அதுக்கு மேலே வந்து நம்ம தொட்டியோ இல்லை கட்டி பிளாஸ்டிக்கில் தொட்டியோ இல்லை நான் வச்சுருக்க மாதிரியான மாடம், இந்த மாதிரி உங்களுடைய சௌகரியத்துக்கு ஏற்ற மாதிரியான ஒரு தொட்டியை அந்த இடத்துல அந்த நவதானியம் போட்டோம் இல்லைங்களா, அதுக்கு மேலே வச்சுருங்க. வச்சுட்டு துளசி செடி பார்த்திங்கன்னா ரொம்ப செழிப்பாக வளரக்கூடிய மண் அப்படின்னு பார்த்திங்கன்னா களிமண், செம்மண் இந்த ரெண்டுத்துலேயும் நல்லா வளரும். உங்களுக்கு எது வந்து கிடைக்குதோ அந்த மண்ணை பயன்படுத்தி துளசி செடியை வச்சுக்கலாம். இப்போது துளசி செடியை வைக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாடத்தை வச்சாச்சு. மாடத்தை வச்சதுக்கப்புறமா அந்த மாடத்துக்குள்ளே சில முக்கியமான பொருட்களையும் நம்ம வைக்கணும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வலம்புரி சங்கு, ஒரு வலம்புரி சங்கு. அடுத்ததாக வந்து சால கிராம கல் ரெண்டாவது. மூணாவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல்லி வேர் அப்படின்னு சொல்லிட்டு விற்கும். இதுவும் வந்து உங்களுக்கு பூஜை ஸ்டோர்லேயும் சரி, பல சரக்கு கடைகள்லேயும் சரி கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த நெல்லி வேர் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பெரிய நெல்லிக்காய் இருக்கு இல்லைங்களா, அதோடைய வேர். இது வந்து லக்ஷ்மி தாயாருக்கு ரொம்பவும் விருப்பமானது அப்படின்றதுனால இதையும் நம்ம துளசி செடி வைக்கிற இடத்துல வைக்கணும். அதே போல் வலம்புரி சங்கம், சாலக்கிராம கல்லும் வந்து விஷ்ணு பகவானுக்கு பிடிச்ச ஒரு விஷயம். அதனால் அந்த ரெண்டு பொருட்களையும் கூடவே வந்து நெல்லி வேரையும் சேர்த்து நம்ம வந்து இந்த மாடத்தில் வைக்கணும். வச்சு முடித்ததுக்கு அப்புறமா தான் வந்து நம்ம துளசி செடியை வைக்கணும். துளசி செடியை வைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரே ஒரு செடியாக வைக்காமல் ரெண்டு செடியாக வாங்கணும். ரெண்டு செடியாக வாங்கி அதை அந்த இடத்துல வச்சுக்கணும். இப்போது செடி எல்லாத்தையும் வச்சிட்டோம். இது வந்து எதுக்காக இந்த மாதிரியான விஷயங்கள் செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துளசி தேவிக்கு வந்து லக்ஷ்மி தாயாருடைய அம்சம் அப்படின்ற ஒரு விஷயம் எல்லாருக்குமே தெரியும். லக்ஷ்மி தாயாரும் விஷ்ணு பகவானும் அந்த இடத்துல வந்து பிரதிஷ்டை பண்ணுறதுக்காக நம்ம செய்யக்கூடிய விஷயந்தான் இந்த நெல்லி வேரும், வலம்புரி சங்கம், அதுக்கு அடுத்தது சாலக்கிராமக்கல். அதே மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு அந்த நவதானியம் வச்சோம் இல்லைங்களா, அந்த நவதானியம் பார்த்திங்கன்னா சிவபெருமானும் பார்வதி தாயாருக்கும் சமம். அதனால் முதல்ல அவங்கள வச்சுட்டு அதுக்கு அப்புறமா தான் வந்து இவங்களை வந்து பிரதிஷ்டை பண்ணுறோம். இதுதான் வந்து முறையான துளசி மாடை பிரதிஷ்டை பண்ணக்கூடிய ஒரு விஷயம். இப்படி நம்ம வச்சுட்டு அதை பராமரிக்காமல் விடுறதுன்றது வந்து சரி கிடையாது. கண்டிப்பாக நம்ம வந்து துளசி மாடத்தை வச்சதுக்கப்புறமா வந்து தினந்தோறும் அதை பராமரிக்கணும். இப்போ நம்ம துளசியை வந்து புதுசாக வச்சிட்டோம். நான் சொன்ன மாதிரி அந்த சாலக்கிராம கல், அதுக்கு அடுத்ததாக வந்து வலம்புரி சங்கு, நெல்லிவேர் எல்லாத்தையும் வச்சு முடித்து செடியையும் வச்சாச்சு. அதுக்கப்புறமா வந்து அதுக்கு பசும் பாலால் அபிஷேகத்தை பண்ணிக்கணும். இது வந்து நம்ம முதல்ல பிரதிஷ்டை பண்ணுறதுக்காக செய்யக்கூடிய விஷயம். உங்களால் வார வாரம் செய்ய முடியும் அப்படின்னாலும் நீங்கள் அதை செய்யலாம். இல்லை முதல் வாட்டி பிரதிஷ்டை பண்ணும்போது செய்ய முடியும் அப்படின்னாலும் செய்யலாம். இந்த மாதிரி ஒரு அபிஷேகத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அவங்க அவங்களுக்கு ஒரு பழக்கம் இருக்கும். துளசி மாடத்தில் நம்ம விஷ்ணு பகவான் அதில் இருக்கார் அப்படின்றதுனால நான் என்ன பண்ணுவேன்னா, நாம கட்டி இருக்கு இல்லைங்களா, அதையுமே வந்து நான் துளசி மாடை பொட்டில் வந்து கலந்து வைப்பேன். அதாவது மஞ்சள் வச்சுட்டு மஞ்சள் தடவிட்டு குங்கும பொட்டு, அதுக்கப்புறமா வந்து நாமக்கட்டியோடைய கரைச்சி அதை வந்து வெள்ளை வெள்ளையாக உங்களுக்கு அந்த பொட்டு தெரியும், அது இது மாதிரி சேர்த்து வச்சுப்பேன். இது வந்து ஒரு சிலர் வந்து வெறும் மஞ்சள் குங்குமம் வைக்கக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்களும் இருக்காங்க. உங்களுக்கு எப்படி விருப்பம் இருக்குதோ அந்த மாதிரி வந்து துளசி மாடத்தை அலங்காரம் பண்ணிக்கலாம். இது போல் பிரதிஷ்டை பண்ணிவிட்டு ஒவ்வொரு செவ்வாய் வெள்ளியும் நம்ம ஒரு சின்ன அகல் விளக்கு, அதில் ஒரு பஞ்சு திரியை போட்டு எண்ணெயை ஊற்றி தினந்தோறுமே வந்து துளசி மாடத்துக்கிட்ட விளக்கேற்றுறது அப்படின்றது ரொம்ப நல்ல விசேஷம். இப்போ மார்கழி மாதத்துலலாம் பார்த்தீங்கன்னா நம்ம கட்டாயம் பிரம்ம முகூர்த்த பூஜை ஃபாலோ பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு நம்ம வாசலில் வந்து விளக்கேற்றி முடித்ததுக்கப்புறமா வந்து துளசி மாடத்தை நீங்கள் எந்த இடத்துல அமைச்சிருக்கீங்களோ அது வெளியில தான் இப்போ எல்லாருக்குமே மேக்ஸிமம் அமையும். அதனால் வெளியிலேயே தானே இருக்க போகுது. அதனால் நீங்கள் வாசல் தெளித்து கோலம் போட்டு முடித்ததுக்கு அப்புறமா வந்து தோட்டத்தில் வைக்கிறவங்க தோட்டத்தில் விளக்கேற்றிக்கோங்க. அப்படி இல்லை எங்களுக்கு நிலைவாசல் கிட்டேயே தான் இருக்குது, நானும் இப்போ நிலைவாசலுக்கு அப்படியே பார்த்திங்கன்னா எதிர்த்தாப்பில் தான் இருக்கும், அந்த இடத்துல வச்சு தான் நான் துளசி மாட வழிபாடை செய்கிறேன். இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ நான் இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி இப்போ இந்த அகல் விளக்கில் பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் தடவி இது வந்து திரி ஸ்டாண்டு. இந்த திரி ஸ்டாண்டை நான் ஏன் இந்த இடத்துல யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து வாசல் அமைஞ்சிருக்கிறது வந்து வடக்கு பார்த்த வாசல் அமைஞ்சிருக்கு. துளசி மாடம் வந்து அப்படியே வாசலுக்கு ஆப்போசிட் வச்சுருக்கு. அப்போ தெற்கு பார்த்த மாதிரி எனக்கு வந்துடும். தெற்கு பார்த்து நம்ம விளக்கேற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் நான் என்ன பண்ணேன்னா, இந்த மாதிரி ஒரு திரி ஸ்டாண்டை வாங்கி அதில் திரி போட்டு ஏற்றும் போது பார்த்திங்கன்னா இது திசை வந்து கணக்கு வராது. ஏன்னா வந்து இது நேராக எரியும், அதாவது தெற்கு பார்த்த மாதிரியான ஒரு அமைப்பு வந்து வராது. அதனால் வந்து நான் திரி ஸ்டாண்டை வச்சு நேராக ஏற்றிக்கிட்டேன். இது பார்த்திங்கன்னா நான் ரொம்ப நாளாக வச்சுருக்கேன் இந்த சாம்பிராணி ஸ்டாண்டு. அதையுமே வந்து நம்மளுடைய துளசி மாடத்துக்கிட்ட ஒரு அழகாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து உடஞ்சி போன ஒரு வாட்டர் பாட்டில் மண்ணில் ஆனது. சரி, அதை வந்து இந்த இடத்துல வச்சுட்டு அதில் ஒரு கரெக்டாக எனக்கு அதுக்கேற்ற மாதிரி ஒரு குச்சியும் செட் ஆச்சு. அந்த குச்சியை வச்சு அதில் வந்து இதை மாட்டி விட்டுருந்தேன். பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்தது. உங்களுக்கு பார்க்குறதுக்கு எப்படி இருந்தது அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப நல்லா இருந்தது. சரி, இந்த இடத்துல அந்த குச்சி தெரியறதுக்காக என்ன பண்ணேன், அந்த குச்சியை மறைக்கணும்னுட்டு ஒரு சின்ன ஊர்க்கா ஜாடி ஒன்று இருந்தது என்கிட்ட. அந்த ஜாடியில் பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி, இந்த செடியுமே வந்து தண்ணியிலேயே வந்து வளரக்கூடியது தான். அதனால் அதில் போட்டு அந்த இடத்துல தெரியக்கூடிய அந்த குச்சியை மறைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை மறைச்சிட்டேன்.
இப்போ நம்ம தினந்தோறும் செய்யக்கூடிய விஷயங்களில் பேசிகிட்டு இருந்தோம். அதில் வந்து நம்ம விளக்கேற்றுறதுன்றதும் வந்து ரொம்ப நல்லது. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் தெரு தெளிச்சிட்டிங்க, வெளியில் விளக்கு வச்சுட்டோம். அதே போல் துளசி மாடத்துக்கிட்டேயும் ஒரு சின்ன அகல் விளக்கை ஏற்றி வச்சு அந்த இடத்துல கையெடுத்து கும்பிட்டுட்டு உங்களுக்கு சுற்றி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்க மாதிரி துளசி மாடம் அமைஞ்சிருந்தால் கண்டிப்பாக சுற்றி வாங்க. ஒரு 3 வாட்டி சுற்றிட்டு நம்ம ஒரு தண்ணி, அதாவது ஒரு சின்ன சொம்பில் வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் சுற்றும் போதே அந்த தண்ணியை கையில் வச்சுட்டு உங்களுடைய வேண்டுதலை வந்து சொல்லிவிட்டு சுற்றிட்டு அந்த தண்ணியை வந்து அந்த செடியில் ஊற்றிடுங்க, துளசி செடியில் ஊற்றிடுங்க. இது போல் வந்து தினந்தோறும் செய்யறதுன்றது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். தொடர்ந்து செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக அதுக்கான ஒரு பலன் கிடைக்கும். எனக்கு சுற்றுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இல்லை. ஏன்னா இது பார்த்திங்கன்னா நான் செவரோட்டி ஒரு இடம் அதுக்குன்னு இருந்தது, அதில் தான் நான் வந்து வச்சுருக்கேன். அதனால் வந்து கையெடுத்து கும்பிட்டுட்டு நான் எடுத்துகிட்டு போகிற தண்ணி அந்த செடியில் ஊற்றிடுவேன். அதே போல் நெய்வேத்தியமாக பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி உலர்ந்த திராட்சையும் ஒரு சின்ன சொம்பில் வந்து தண்ணியும் வச்சுருக்கேன். இந்த திராட்சை வந்து மேக்ஸிமம் வந்து எறும்புங்க சாப்பிட்டுட்டு போயிடும். அப்படி இல்லைன்னா குருவிங்க அந்த மாதிரி வச்சுருவேன். இந்த மாதிரி தான் அது யூஸ் பண்ணிவிடுவேன். அதுக்கப்புறம் அந்த தண்ணியை பார்த்திங்கன்னா துளசி செடியிலேயே ஊற்றிடுவேன். இது மாதிரி பண்ணிக்கலாம். இப்போது நம்ம தினந்தோறும் பண்ணக்கூடிய விஷயத்தில் வெளியில் விளக்கேற்றி துளசி மாடத்துக்கிட்ட விளக்கேற்றிட்டு அடுத்ததாக பார்த்திங்கன்னா நிலைவாசல் விளக்கு. இந்த மூணுத்தையும் நீங்கள் ரெகுலராக ஃபஸ்ட்டு காலையில் எழுந்திரிச்சதும் செஞ்சுருங்க. அதுக்கப்புறமா கூட நீங்கள் பூஜை அறைக்குள்ளே வந்து பூஜை வேலைகளை செஞ்சுக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வேலைகளை முடிச்சிருங்க. அதாவது அது கூட 8 மணிக்கு மேலே தாண்டாமல் பார்த்துக்கோங்க. 8 மணிக்குள்ளவே வந்து பூஜை அறையிலையும் வந்து பூஜையை முடிச்சுட்டு வேலைகளை பார்க்கலாம். இதுதான் வந்து துளசி மாடத்தை பிரதிஷ்டை பண்ணக்கூடிய ஒரு விதிமுறை. இதுபடி தான் பண்ணுவாங்க. இது வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்காக நான் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். தெரியாதவங்க கண்டிப்பாக இனி வைக்கிற மாதிரி இருக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்களை செய்யுங்க. இப்போ இந்த பொருட்கள் எல்லாமே வந்து எல்லா கடையிலையும் கிடைக்குது, ஆன்லைனில் கிடைக்குது. அதனால் கிடைக்காத பொருள் அப்படின்றது எதுவுமே இல்லை. அதனால் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை செய்யுங்க. எல்லாருமே வந்து துளசி மாட வழிபாடு செய்கிறத வந்து நல்லதுன்னு தான் நான் சொல்லுவேன். கடன் பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த துளசி மாட வழிபாடை நம்ம செய்யும்போது கடன் பிரச்சனைகள் தீரும். இது நம்மளுக்கு பழக்கம் இல்லை, நம்ம வைக்கலாமா அப்படிலாம் வந்து கண்டிப்பாக யோசிக்காதீங்க. எந்த தெய்வத்தையும் நம்ம வச்சு வழிபடும்போது நம்மளுக்கு கெட்டது செய்வாங்களா என்ன? கண்டிப்பாக கிடையாது. அவங்கள வழிபடும்போது அவங்க மனமுருகி நம்மளுக்கு நல்லது தான் செய்யணும்னு யோசிப்பாங்க. அது மாதிரி லக்ஷ்மி தாயாருடைய ஒரு அம்சமான இந்த துளசி செடி வழிபாடும் வந்து கண்டிப்பாக நமக்கு நன்மையை தான் தரும்.
லக்ஷ்மி தாயாரை வச்சு வழிபடக்கூடிய இடம் அப்படின்றதுனால நான் வந்து மாக்கோலம் தான் போட்டுக்கிட்டேன். அழகாக ஒரு மாக்கோலம் போட்டுட்டு சின்னதாக போட்டுக்கலாம். ரொம்ப நீங்கள் பெருசாக போடணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால நான் வந்து ரெண்டு பக்கமும் நல்லா பார்டர் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா ஒரு சின்ன தாமரை பூவை வந்து போட்டு விட்டுக்கிட்டேன். இதெல்லாம் வந்து ரொம்ப துளசி செடிக்கிட்ட செய்கிறதுன்றது நல்ல விசேஷமான ஒரு விஷயம். இப்போ இந்த மாதிரி நல்லா அலங்காரம் பண்ணிட்டேன். இப்போ அடுத்து இதில் பார்த்தீங்கன்னா நான் பஞ்சியால் ஆன ஒரு மாலை மாதிரி போட்டிருப்பேன். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா துளசி மாடத்துக்கு வஸ்திரம் அணிவிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒவ்வொரு தெய்வத்தையும் நம்ம வழிபடும்போது, இப்போ பிள்ளையாருக்கு பூஜை பண்ணும்போது பிள்ளையாருக்கு துணி போட்டிருப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி இங்கேயும் வந்து துளசி தாயாருக்கும் வந்து நம்ம வஸ்திரம் அணிவிச்சு வழிபாடு செய்யணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பஞ்சியை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த அந்த நீளமாக திரித்து எடுத்துக்கணும். பஞ்சை ஒரு மாலை மாதிரி திரித்து எடுத்துட்டு அதில் நடுவில் நடுவில் ஒரு கொஞ்சம் கேப் விட்டு ஒரு 9 தான் நான் வச்சுருக்கேன். உங்களோட சௌகரியம் 9 வச்சுக்கலாம். சின்ன துளசி செடியாக இருந்தால் 5 பொட்டு வச்சுக்கலாம். அந்த மாதிரி அந்த நடுவில் நடுவில் குங்குமத்தை வச்சு திரிச்சிக்கணும். திரிச்சிட்டிங்கன்னா அது வந்து நல்ல ஒரு மாலை மாதிரி வரும். அதை வந்து துளசி செடியில் போட்டு விட்டுக்கலாம். இப்போது நான் இந்த வேலைகளை எல்லாத்தையும் முடிச்சதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா தீபம் ஏற்றிக்கிட்டேன். தீபத்தையும் ஏற்றி முடிச்சுட்டு எவ்வளோ அழகாக இருந்ததுன்னு பாருங்கள். தீபத்தோடு பார்க்கும்போது துளசி செடி ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அந்த இடமே வந்து ரொம்ப நல்லா இருந்தது. நான் உங்களுக்கு அதை வீடியோவில் காமிக்கிறேன். நல்ல காற்று, ஆனாலும் தீபம் நல்லாவே எரிஞ்சது, எதுவும் நிற்கலை. துளசி மாடத்துக்கு பொட்டு வச்ச மாதிரி துளசி செடிக்கும் வந்து ஒரு 5 பொட்டு 9 பொட்டு உங்களுக்கு எப்படி விருப்பப்படுதோ செடியோடைய அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வச்சு விட்டுக்கலாம். என்னோடய செடி பார்த்திங்கன்னா இந்த சீசனில் நல்லாவே வந்து ஒரு சின்ன மரம் மாதிரியே வளர்ந்துருச்சு. அதுக்கப்புறம் இப்போ திருப்பினுமே வந்து அவங்கள புதுசாக தான் நான் பிரதிஷ்டை பண்ணணும்னு நினச்சிட்ருக்கிறேன். அது இன்னும் நான் கடைக்கு போய் அந்த செடியை வாங்கிட்டு வரணும். வாங்கிட்டு வந்துட்டு இது ரொம்ப அதிகமாக வளர்ந்துட்ட தொட்டு எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை எடுத்து நான் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று மாலையாக கட்டி பெருமாளுக்கு போட்டுடலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்கா இதை எடுத்து அப்படியே வேறு ஒரு இடத்துல கூட நீங்கள் நட்டு வச்சுக்கலாம். விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் பாருங்கள், துளசி செடிக்கிட்ட ரொம்ப அழகாக இருந்துச்சு அந்த இடம். இந்த விளக்கோடு பார்க்கும்போது எப்படி இருந்ததுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நான் அந்த சாம்பிராணிக்காக வச்சுருந்த ஸ்டாண்டும் வந்து இந்த இடத்துல ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் நான் இன்றைக்கி இதில் சாம்பிராணி வைக்கலை, நான் மாட்டியிருந்தேன். ஆனால் வந்து சாம்பிராணியை காமிச்சிட்டு அப்படியே துளசி செடிக்கிட்டேயே வச்சுட்டேன்.
இப்போது நான் நல்ல சாம்பிராணி எல்லாத்தையும் காட்டி விட்டுக்கிறேன். இது பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி நிலைவாசலுக்கு எதிர்க்கவே தான் என்னுடைய துளசி மாடம் அமைஞ்சிருக்கும். அதனால் இந்த இடத்துல இந்த விளக்கேற்றி இந்த கோலம் போட்டு அடுத்து இந்த உருளியில் வந்து பூ அலங்காரம் பண்ணியிருக்கிறது, இதை தாண்டி தான் நான் என் வீட்டுக்குள்ளே போகணும். ரொம்பவே ஒரு பாசிட்டிவாக இருக்கும் இந்த இடத்த பார்க்கும்போது. இப்போது துளசி தாயாருக்கு நல்லா சாம்பிராணி எல்லாம் காட்டி விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா சாம்பிராணியில் காட்டிக்கிட்டேன். நான் இன்றைக்கி பால் சாம்பிராணி தான் போட்டிருந்தேன். வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால பால் சாம்பிராணி தான் போட்டு விட்டுருந்தேன். அதுதான் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல நறுமணத்தை தரும். அது கூடவே கொஞ்சம் தசாங்கத்தையும் சேர்த்து போட்டுட்டு காமிக்கும்போது நல்ல நறுமணமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தசாங்கத்தையும் வந்து போட்டு யூஸ் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா அப்படியே இயற்கைக்கும் நான் சாம்பிராணி எல்லாத்தையும்
காட்டி விட்டுக்கிட்டேன். அப்படியே வந்து விளக்குக்கு, செடிக்கு இப்படி எல்லா இடத்துலையும் நல்ல சாம்பிராணியை காட்டி விட்டுக்கலாம்.
அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அப்படியே வந்து தீபாரத்தியும் காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீபாரத்தியும் காட்டிக்கிட்டேன்.
மார்கழி ஐந்தாவது நாள் ரொம்ப நிறைவான துளசி மாட வழிபாட்டோட என்னுடைய வெள்ளிக்கிழமை காலை பொழுது பார்த்திங்கன்னா ரொம்ப நிறைவாக இருந்தது. நம்மளுடைய மன நிறைவான ஒரு விஷயத்தை நம்ம செய்யும்போது பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களை மறந்து நம்ம வந்து செய்வோம். எனக்கு வந்து இந்த பூஜை வேலைகளில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கும். ஒரு இடத்த வந்து இப்போ பார்த்திங்கன்னா துளசி மாடத்தை ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணிவிட்டு அந்த இடத்துல நல்ல மாக்கோலம் போட்டு ஒரு உருளி அலங்காரம் பண்ணி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் செஞ்சு நம்ம அந்த இடத்த அழகு பார்க்கும்போது அது ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு நேர்மறை ஆற்றல் நிறைந்த ஒரு இடமா இருக்கும். இதெல்லாம் தான் நம்மளுடைய பாசிட்டிவிட்டியை வந்து அதிகப்படுத்தக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லுவேன். ரொம்ப நல்லா இருந்தது இன்றைக்கி காலை பொழுது எனக்கு. உங்கள் எல்லாருக்குமும் கூட இந்த பூஜை பதிவு ரொம்ப பிடிக்கும்னு நம்புகிறேன். நான் பண்ணியிருந்த இந்த பூஜை வேலைகள்லாம் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இதில் நான் சொல்லியிருந்த விஷயத்தில் ஏதாவது சரி தவறு இருந்தாலும் அதை பற்றியும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ பதிவு பிடிக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையே ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்த வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். வாழ்க வளமுடன். Thanks for வாட்சிங்.